நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம one2one ஆன்மீக சேனல் தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு மேலே ஆயிடுச்சு. உங்களோட அயராத ஒத்துழைப்பினால கிட்டத்தட்ட நம்ம 1 லட்சம் சப்ஸ்கிரைபரை வந்து எட்டியிருக்கோங்கிறது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதோட இன்னும் முக்கியமான விஷயம் என்ன சொல்ல வரேன்னா, நாம் வந்து one2one ஆன்மீகம் மட்டும்தான் வந்துட்டுருக்குன்னு நினைக்காதீங்க. இப்போ one2one history அப்படிங்கிற ஒரு சேனல் வந்து அண்மையில் தொடங்கப்பட்டிருக்கு. நீங்கள் வந்து தமிழர்களோட வரலாறு, இந்தியாவோட வரலாறு, உலக வரலாறு எல்லாத்தையுமே வந்து ரொம்ப சுவைப்பட தொகுத்து சொல்கிற நோக்கத்தின் அடிப்படையில் நம்ம one2one history அப்படிங்கிற ஒரு சேனலை ஆரம்பிச்சிருக்கோம். உங்கள் நண்பர்கள்ட்ட சொல்லி நீங்களும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சினால இது என்னமோ அப்படியா விழிப்புணர்வாங்கிற மாதிரி சில பேர் வெறுப்புணர்வெல்லாம் வெளிப்படுத்திகிட்டு இருக்காங்க. நம்ம தவறாக எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா அவங்கவுங்களோட ஜாதகத்தும் தனிப்பட்ட ஜாதகத்துலேயும் ஒரு ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? அந்த கிரக சேர்க்கைகள் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் மேலெல்லாம் கூட வெறுப்புணர்வு ஏற்படுத்துகிற மாதிரி சில பேர் பேசிகிட்டு இருப்பாங்க. அதை நம்ம சீரியஸாக எடுத்துக்க வேணாம். இருந்தாலும் நம்ம பேசுகிறது அத்தனையும் விழிப்புணர்வுக்காகங்கிறத மட்டும் சொல்லிட்டு தான் நம்ம விஷயங்களை ஆரம்பிக்க போகிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறது வந்து ரொம்ப ஜோதிடத்தில் ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஜோதிடத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, பஞ்ச மகா புருஷ யோகம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. ஒன்றும் இல்லை, பஞ்சம்னா அஞ்சு, மகான்னா பெரிய, யோகங்கள்னால் நமக்கு சாதகமான விஷயங்கள், அவ்வளோதான். இதை கொஞ்சம் இந்த வடமொழி சொல்ல கலந்து சொல்லும்போது அது ஏதோ தனி அப்படின்னு நினச்சிக்க கூடாது. ஸோ 5 முக்கியமான யோகங்களை பற்றி சொல்கிறது தான் இந்த பஞ்ச மகா புருஷ யோகங்கள் அப்படின்னு அர்த்தம். ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிரகங்கள் இருந்தால் கூட நம்ம ஜோதிடத்துக்கு இப்போதைக்கு நமக்கு தேவை 9 கிரகங்களை மட்டும்தான் நம்ம எடுத்து பார்த்துட்ருக்கோம் இல்லையா? இதில் வந்து சூரியன், சந்திரன் இது இரண்டும் வந்து ஒளி கிரகம். ஒளி கிரகம்னா பகலில் ஒளியை கொடுக்கக்கூடியது வந்து சூரியன், இரவில் வந்து ஒளி வீசக்கூடியது சந்திரனுங்கிறதுனால அது ரெண்டுத்துக்கும் ஒளி கிரகம் அப்படின்னு பேர். இதுக்கு நேர் ஆப்போசிட் பார்த்திங்கன்னா நிழல் கிரகம்னு 2 கிரகம். அது வந்து பார்த்திங்கன்னா ராகுவும் கேதுவும். அது வந்து கிரகங்கள்னு எடுப்பாங்க, அச்சுன்னு எடுப்பாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஜோதிடத்தில் இதுக்கு 3 நட்சத்திரம் அதுக்கு 3 நட்சத்திரம் கொடுக்கறதுனால இங்கே நம்ம வந்து அதை கிரகங்கள் அப்படின்னு எடுத்துப்போம். இந்த பஞ்சமகா புருஷ யோகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த சூரியன் சந்திரனை விட்டுட்டு நிழல் கிரகங்களான ராகு கேதுக்கள் இந்த 2 கிரகத்தையும் விட்டுட்டு மற்ற 5 கிரகங்கள் இருக்குல்ல, செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, இந்த 5 கிரகங்களில் ஏதாவது ஒரு கிரகம் ஆட்சியோ அல்லது உச்சமோ பெற்றிருந்தால் கூட இந்த பஞ்சமகா புருஷ யோகத்தில் கண்டிப்பாக ஒரு யோகம் இருக்குது அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. இப்போ நம்ம பஞ்சமகா புருஷ யோகத்தை பற்றி தெளிவாக பார்ப்போம். பஞ்சமகா புருஷ யோகம் இருந்தாலே வந்து நம்ம லைஃப்பில் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்கிறத விட கண்டிப்பாக ஏதாவது ஒன்று இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு சின்ன எதிர்பார்ப்பு. அது வந்து மினிமம் இந்த என்ட்ரி டிக்கெட் மாதிரி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த பஞ்சமகா புருஷ யோகம் இருக்கிறதுனாலே அவங்க ஜெயிச்சிருவாங்களா, இல்லை அது அப்படியே யோகம் தானா, யோகத்தை தாண்டி வந்து நெகட்டிவ் பலன் கிடைக்குமா அப்படின்னு பார்க்குறது தான் இந்த பதிவோட முக்கியமான நோக்கம்.
அப்படி பார்க்கும்போது செவ்வாய் வந்து ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலோ அல்லது லக்னத்துக்கு 1, 4, 7, 10ஆம் இடங்களில் இருந்தாலோ அது வந்து ருசக யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்குது. செவ்வாய் எந்தெந்த வகையில் சிறந்து விளங்கும், செவ்வாய் எதற்கெல்லாம் காரகத்துவம் அப்படின்னு எடுக்கிறோம்ல, வீடுகள், மனைகள், நிலங்கள், மருத்துவங்கள், இன்னும் சொல்லப்போனால் பல்வேறு குழுக்களுக்கு வந்து தலைமை ஏற்கிறது, மிகப்பெரிய போருக்கு தலைமை ஏற்கிறது, போராட்டங்களுக்கு தலைமை ஏற்கிறது, பயப்படுறக்கூட ஒரு விஷயங்களுக்கு எதிராக துணிஞ்சு போராடுறது, இதுக்கெல்லாம் வந்து தான் செவ்வாயை வந்து காரகத்துவமாக சொல்கிறோம். ஸோ செவ்வாய் வந்து ஒரு ஜாதகத்தில் ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தால் அவங்க வந்து உடல் ரீதியாக எப்படி இருக்காங்களோ மன ரீதியாக கடுமையான வலிமை உள்ளவர்களாக இருப்பாங்க. எது வந்தாலும் அந்த பிரச்சனையை நாம் தீர்த்துக்கணும்னு இருப்பாங்க. அதே போல் என்ன கஷ்டம் வந்தாலும் போராடி இறுதி வரைக்கும் போராடுற குணமெல்லாம் இருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா நிலங்கள், இந்த மாதிரி மருத்துவம், காவல்துறை, இந்த மாதிரி துறையில், அதுன்னு சொல்லப்போனால் சர்ஜரி பண்ணுற டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஏன்னா சர்ஜரி பண்ணுறதுக்கு அளவுக்கு அதிகமான தைரியம் வேணும். இப்படியெல்லாம் பண்ணக்கூடிய மருத்துவர்கள் இந்த மாதிரி வந்து சாகசங்கள், உயிரை பணயம் வைத்து செய்யக்கூடிய சாகசங்கள், இந்த வெடி மருந்துகள், போர்க்கருவிகளை இயக்கிறது, போர்க்களங்களில் பங்கேற்கிறது, இந்த மாதிரி வலிமையான மனோதைரியம். இன்னும் சொல்லப்போனால் ஜோதிடம் செவ்வாய் நல்லா இருக்கிறவங்களுக்கு ஜோதிடம் கூட நல்லா வருங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. அது நம்ம அடுத்த வெவ்வேறு பதிவுகளில் பார்க்கலாம். அப்போ இந்த செவ்வாய் வந்து ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலோ 1, 4, 7, 10 இருந்தாலோ இந்த கேரக்டர் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துல நம்ம சொல்கிறோம். இந்த செவ்வாய் வந்து ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறது மட்டும் இல்லை, கேந்திரங்கள் இருந்தாலே அது நல்ல பலனை கொடுக்குமாங்கிறது அடுத்த கேள்வி. இப்போ செவ்வாயை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வீட்டில் இருந்தால் அதுக்கு திக்பலம் அப்படின்னு பேர். ஏன்னா திக்பலம் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு கிரகங்களுக்கு வந்து 2 மடங்கு பலம். இதை வந்து ஸ்தான பலம் அப்படின்னு சொல்கிறோம்ல, இருக்கிற இடத்த பொறுத்து அதுக்கு ஒரு பலம். அப்போ செவ்வாய் வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அதே சமயத்தில் 7ஆம் இடத்துல இருந்தால் அது வந்து அவ்வளோ பெரிய சிறப்பாக எடுக்க மாட்டோம். அதை வந்து நம்ம செவ்வாய் தோஷங்கிற ஒரு கேட்டகரியிலும் கொண்டு வருவோம். செவ்வாய் வந்து 4ஆம் இடத்துல இருந்தால் அது வந்து அவ்வளோ சிறப்பான ஜாதகம் அல்ல. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீடு மனை இவற்றை குறிக்கக்கூடிய கிரகமானது செவ்வாய். வீடு மனையை குறிக்கக்கூடிய அந்த 4ஆம் இடத்தில் இருப்பது இந்த இடத்துல காரகோபாவனஸ்திங்கிற ஒரு பிரச்சனையை கொண்டு வந்துடுறோம். அடுத்தது லக்னத்தில் இருப்பது அது வந்து அவ்வளவும் சிறப்பாக சொல்ல முடியாது. லக்னத்தில் நல்லா பவர்ஃபுல்லாக இருந்ததுன்னா நல்லது தான். அதே சமயங்களில் லக்னத்தில் செவ்வாய் இருக்கும்போது வந்து அவங்க எதை எடுத்தாலும் ஆவேசமாகவும் எடுத்தோன்னு கோவப்பட்டு இந்த டென்ஷன் ஆகிடுறாங்கல்ல, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் கொடுக்கும். பொதுவாக வந்து ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் வலிமை பெறுவது நல்லது. அது எந்த வகையிலும் அது ஆட்சி பெறலாம், உச்சம் பெறலாம். அதே போல் இந்த 3, 6, 10, 11ஆம் இடங்களில் இருக்கிற செவ்வாய்க்கு மட்டுமே பலம் அதிகம். அதனால் பஞ்சமகா புருஷ யோகம்னு வரும்போது அதில் உள்ள அப்படியே அந்த கேரக்டர் வந்து, ஏன்னா இந்த இடத்துல 4ஆம் இடத்துல செவ்வாய்க்கு அவ்வளோ பவர் கிடையாது. அதனால் இதெல்லாம் பார்த்துட்டு தான் இந்த யோகம் எந்த அளவுக்கு அந்த லக்னத்துக்கு பலனை கொடுக்குங்கிறத பார்த்து முடிவு பண்ணும். ஒரு ஜாதகத்தில் புதன் வந்து ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் அல்லது லக்ன கேந்திரங்களில் இருந்தாலும் அது வந்து பார்த்திங்கன்னா பத்திர யோகம்ங்கிறாங்க. அப்போ புதன் வந்து இந்த மாதிரி நல்ல வலிமையாக இருந்தால் புதன் வந்து கல்வியை குறிக்கக்கூடிய முதல் கிரகம், நல்ல படிப்பவரும் நல்ல கல்வியாளர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது வந்து புதனுக்கு வந்து பல காரகத்துவங்கள் இருக்குது. தூதர் அப்படின்னு சொல்கிறோம்ல, நூல், பத்திரிகை நிருபர், ஜோதிடர், இந்த மாதிரி பல காரகத்துவங்கள் இருக்குது. வழக்கறிஞர், ஆடிட்டர்லாம் கூட வந்து புதன் தான். அப்படி இதெல்லாம் இருக்கும்போது இந்த அவங்க சார்ந்த துறைகளில் வந்து அவங்க நல்ல நிலைமையில் இருப்பாங்க அப்படிங்கிறத வந்து இந்த புதன் வந்து வலிமை பெறும்போது அதிலேருந்து நம்ம எடுத்துக்கிறோம். ரெண்டாவது, புதன் வலிமை பெறும்போது ரொம்ப சாதுரியம் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. இப்படிலாம் நம்ம நிறைய புதனோட கேரக்டர்லாம் சொல்லிட்டு வரோம்ல. அப்போ புதனுடைய கேரக்டர் வந்து எப்போ வந்து அவங்க அந்த துறையில், அவர்கள் சார்ந்த துறையில் எப்போ சாதிக்கிறாங்கங்கும்போது அவங்க ஜாதகத்தில் வந்து புதன் வந்து அந்த பத்திர யோகம் பெற்றிருந்தால் அவங்க வந்து பெரிய அளவுக்கு சாதிக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நல்ல அமைப்பு தான். அதே சமயத்தில் புதன் சுபக்கிரகங்களுக்கு கேந்திராதிபத்திய தோஷம் அப்படிங்கிறது உண்டு. இதுவும் ஜோதிட நூல்கள் தான் சொல்லுது. செவ்வாய் 4ஆம் இடத்துல இருந்தால் காரகோ பவனாஸ்திங்கிறதும் ஜோதிட நூல்கள் தான் சொல்லுது. அது மாதிரி 4, 7, 1 இருந்தால் செவ்வாய் தோஷங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லுது. அதெல்லாம் இல்லைங்கிற நம்ம பல உதாரணங்களோட ஏற்கனவே பல நிகழ்ச்சிகளில் பேசியிருந்தால் கூட இதுவும் ஜோதிட நூல்கள் தான் சொல்லுது. அதுக்கப்புறம் அதுக்கு சில விதிவிலக்குகளாகவும் சொல்லிட்டு வர்றதுனால இப்போ புதன் வந்து ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் நல்லது, லக்னத்திலேருந்து கேந்திரங்களில் 1, 4, 7, 10 இருந்தாலும் நல்லதுங்கிற ஒரு விஷயத்தை சொல்லி அப்படி இருந்தால் அது பத்திரயோகம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. ஆனால் உபய லக்கணங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த லக்கணங்களுக்கு புதன் வந்து ஆட்சி உச்சம் பெறுவது வந்து எந்த வகையிலுமே உகந்த பலன்களை தராது. ஏன்னா இதுக்கு கேந்திராதிபத்திய தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே தெளிவாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த கேந்திராதிபத்திய தோஷம் என்ன விதமான பாதிப்புகளை தருங்கிறது அந்த தோஷம் உள்ளவங்களுக்கு தான் கரெக்டாக தெரியும். அதுக்கு விதிவிலக்குகள்லாம் நிறையா இருக்குது, அது வேறு கான்செப்டு. அப்போ பார்க்கும்போது உபயலக்கணங்களாக இருந்து புதன் வந்து ஆட்சி உச்சம் பெற்றாலோ 1, 4, 7, 10 அப்படின்னு சொல்லி கேந்திர ஸ்தானங்கள்லேயே இருந்தால் கூட அது வந்து பத்திர யோகம் வந்து உங்களுக்கு வேலை பார்க்காது. அதுவே மிகப்பெரிய நெருக்கடிகளை கொடுக்கறதுக்கு ஒரு காரணமாக அமைஞ்சிடுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தது குருவை பற்றி பேசும்போது குருங்கிறது வந்து இருக்கிற நவக்கிரகங்களில் 100% சுபத்தன்மை வாய்ந்த ஒரு கிரகம்ங்கிறதுனால குரு வந்து அறிவுக்கு காரகன், குழந்தைக்கு காரகன், நிதிக்கு காரகன், நியாயம் தர்மம் எல்லாத்துக்கும் காரகன், விவேகத்துக்கு காரகன். இப்படி குருவுக்கு வந்து பல விஷயங்களை சொல்லிக்கிட்டே வருவாங்க. இப்படி சொல்லிக்கிட்டே வரும்போது இந்த குரு வந்து எந்தெந்த இடத்துல இருந்தால் நல்லது? அப்போ குரு வந்து ஒரு ஜாதகத்தில் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் அது வந்து என்ன சொல்கிறா, இந்த இடத்துல ஹம்ச யோகம் அப்படின்னு ஒன்று சொல்லிட்டு வராங்க இல்லையா? இந்த ஹம்ச யோகம்ங்கிறது ஒரு நல்ல சிறந்த யோகம். குருவுக்குன்னு நம்ம பல துறைகளை சொல்லிட்டு வரோம்ல, நிதி சார்ந்த துறை, இந்த புத்திரர்கள் சார்ந்த துறை, கல்வி சார்ந்த துறை, இன்னும் சொல்லப்போனால் எல்லாத்துலேயும் வந்து டாப் லெவலில் இருக்கிறவங்க, அதாவது அடுத்தவர்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய லெவல். யாருக்கு ஆலோசனை சொல்ல முடியும்? உயர்ந்த நிலையில் இருக்கிறவங்களுக்கு ஆலோசனை சொல்கிறாங்கல்ல, அது ஆசிரியர் தொழில்கள், அதாவது பல பேர்களை உருவாக்கக்கூடியது. அதாவது யார் என்ன துறையில் சக்ஸஸாக இருந்தாலும் அவங்க அனைத்துமே ஏதாவது ஒரு ஆசிரியருக்கு ஸ்டூடெண்ட்டாக தானே இருக்க முடியும். அப்போ அந்த இடத்துல மற்றவர்களுக்கு வந்து உருவாக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய அந்த துறையை சேர்ந்தவர்கள் வந்து மிகச்சிறந்த அளவுக்கு சிறப்பாக விளங்குவாங்கங்கிறது தான் குரு வந்து ஆட்சி உச்சம் பெறணும் அப்படின்னு சொல்கிறது. இதே குரு வந்து லக்னத்துக்கு 1, 4, 7, 10ஆம் இடங்களில் இருந்தால் அதுக்கும் ஹம்ச யோகம்னு தான் பேர், அதுக்கும் இந்த பவர் உண்டுன்னு சொல்லிட்டு பின்னாடி என்ன சொல்கிறாங்கன்னா, உபயலக்கணங்களாக இருக்கிற பட்சத்தில் அது 1, 4, 7, 10ங்கிற கூடிய அந்த கேந்திரங்கள் இருந்தால் அவ்வளோ சிறப்பு இல்லை, அது வந்து நல்ல பலன்களை கொடுக்காதுங்கிறதும் இதுவும் ஜோதிட நூல்களில் தான் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் வெறும் யோகங்களை மட்டும் பார்க்காம அதில் என்ன விதிவிலக்குங்கிறதையும் சேர்த்து பார்த்துக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மற்ற குரு சொல்கிறாங்கல்ல, மற்ற லக்கணங்களுக்கு சரலக்கணங்களுக்கோ ஸ்திர லக்கணங்களுக்கோ இவ்வளோ பெரிய பாதிப்பு கிடையாதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போ உபயலக்கணம்னு வரும்போது குரு வந்து கேந்திரங்களில் இருக்கிறது வந்து அவ்வளோ சிறப்பு இல்லை, ஆட்சி பெற்றிருக்கிறதும் சிறப்பு இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது சுக்கிரனை பற்றி சொல்ல போகிறோம். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் என்ன முக்கியமான விஷயம்னா, எல்லா புலன்களையும் அடக்கி விரதம் இருந்து தவம் இருந்து ஹோமம் பண்ணி இப்படியெல்லாம் இறைவன் அடைய முறையை கூறுறது வந்து கல்வியில் சிறந்தவர் அப்படின்னு சொல்கிறது குரு. இது எப்படின்னா இயல்பான வாழ்க்கையில் இருந்துக்கிட்டு எல்லா சுகதுக்கங்களையும் கலந்துக்கிட்டு எல்லாரோடையும் ஐக்கியமாயிட்டு இருந்து அது மூலமாக இறைவனை அடையிறது எப்படின்னு சொல்கிறது வந்து சுக்கிரன். அதனால தான் குருவுக்கும் சுக்கிரனுக்கும் பல வேறுபாடுகள் சொல்கிறது. இரண்டு பேருமே மிகச்சிறந்த கல்விமான்கள், மிகச்சிறந்த ஆசிரியர்கள், தேர்ந்தெடுக்கக்கூடிய வழிகள் தான் வெவ்வேறு வழிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சுக்கிரன் வந்து ஒரு ஜாதகத்தில் நல்ல ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் லக்னத்திலேருந்து 1, 4, 7, 10ஆம் இடங்களில் இருந்தாலும் இது மாளவிகா யோகமாக உங்களுக்கு வேலை செய்யும் அப்படின்னு ஜோதிட நூல்களில் கூறப்பட்டிருக்கு. இந்த இடத்துல என்ன பார்க்க வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாளவிகா யோகம் இருக்கிறவங்க வந்து சுக்கிரன் சார்ந்த சொல்கிறோம்ல, அழகு சாதனம் இந்த மாதிரி பல்வேறு வகைகள், கலை 63 கலைகள்லையும் சிறந்து விளங்குறவங்க அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னாலும், அடுத்து இந்த சுக்கிரன் வந்து 1, 4, 7, 10 இருக்கிறது அப்படியே சிறப்பாக எடுக்க முடியாது. பொதுவாக சுபக்கிரகங்கள் குருவுக்கும் புதனுக்கும் உள்ள அந்த கேந்திராதிபத்திய தோஷம் மாதிரி சுக்கிரனுக்கு பெரிய அளவுக்கு இல்லை என்றாலும் கூட பொதுவாக சுக்கிரன் வந்து 4, 7, 10 இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. குறிப்பாக இன்னும் சொல்லப்போனால் சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருக்கிறது அவ்வளோ நல்ல சிறப்பே கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லற வாழ்க்கையை குறிக்கிறது, வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய இடம் வந்து 7ஆம் இடம். கலத்திரக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் அந்த 7ஆம் இடத்துல போய் அமைந்ததுன்னா அவர்களுக்கு திருமணமே வந்து கேள்விக்குரிய ஆயிடுறதுனால இந்த சுக்கிரன் வந்து 7ஆம் இடத்துல இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. அடுத்தது ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் கூட அது ஒரு நல்ல நிலைமையில் நல்ல லக்கணங்களாக பெற்றிருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு பார்த்துட்டு வரும்போது, அடுத்தது நம்ம பார்க்கும்போது சனியை பார்க்க போகிறோம். சனி வந்து ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாங்களோ லக்கணத்தில் கேந்திரங்களில் இடம் பெற்றிருந்தாலும் அதுக்கு சசயோகம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை சொல்கிறாங்க. பொதுவாக நம்மளுடைய காலங்களில் என்னுடைய குருலாம் போன்றவர்கள் கணித்ததன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, லக்ன கேந்திரங்களில் வந்து சனி இருந்தால் கூட ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் கூட இதை என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம இந்த இடத்துல கர்மதோஷம் அப்படின்னு கொண்டு வந்துடுறோம். கர்மதோஷம்னா அது ஒரு பெரிய தோஷமாக எடுக்கக்கூடாது. அதாவது வந்து தனக்கென வாழாமல் மற்றவர்களுக்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டு வாழுறவர்களுக்கு அது யோகமாக வேலை பார்க்கும். அதனால தான் காமராஜருக்கு கர்ம வீரர் அப்படின்லாம் சொல்கிறோம். தனக்குன்னு குடும்பம் பொண்டாட்டி இல்லாதவங்களுக்கு அது ஓகே. இதெல்லாம் தெரியறதுக்கு முன்னாடியே கல்யாணம் ஆகி குடும்பம் பொண்டாட்டி பிள்ளைகள்லாம் அமைஞ்ச பிறகு என்ன பண்ண முடியும்? அப்போ அதுக்காக நம்ம சில விஷயங்களில் ஒரு 100% உழைப்பு கொடுத்துட்டு 30% மட்டுமே அறுவடை பண்ணுறக்கூடிய சூழ்நிலை வரும்போது நம்ம வருத்தப்படுவோம்ல. அதனால் 1 4 7 10 சனி இருந்தாலும், சனி ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் இந்த இடத்துல வந்து தனக்கென வாழாமல் மற்றவர்களுக்காக வாழும்போது அவங்க வாழ்க்கையில் சிறந்து விளங்குவாங்கல்ல. இதை தான் சசயோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம லைனாக பார்த்துட்டே வந்தீங்கன்னா சூரியன் சந்திரன் இது இரண்டும் ஒளி கிரகங்கள், ராகு கேது இது இரண்டும் நிழல் கிரகங்கள். இந்த 4 கிரகங்களை தவிர மற்ற கிரகங்கள் ஆட்சியோ உச்சமோ பெற்று அமர்ந்திருந்தாலும் லக்ன கேந்திரங்களில் அமர்ந்திருந்தாலும் இந்த விதமான பஞ்சமகா புருஷ யோகங்களை நம்ம சொல்லிட்டு வந்தோம். இந்த பஞ்சமகா புருஷ யோகங்கள் அப்படியே அப்ளை ஆகுமா, அதுக்கு என்ன விதி விலக்குங்கிறதையும் சொல்லிட்டு வந்தோம். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அடிப்படை ஜோதிடத்திலும் நம்ம ரொம்ப தெளிவாக இருக்கணும். அதில் வரக்கூடிய விதிகளை மட்டுமே படிக்காமல் விதிவிலக்குகளையும் சேர்ந்து தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இதை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லி கொடுத்துருக்கேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.